வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கும் போது மதுபாட்டில் காந்தி மண்டபத்தில் இருந்ததாக ஆளுநர் வந்து வருத்தம் அளிச்சிருந்தார். அதுக்கு இப்போ தற்போது சற்று முன் வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி அளிக்கும் போது ராத்திரியில் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவர் ஏற்கனவே இதே மாதிரியா பேசியிருக்கார். என்னுடைய அருமை சோதரர் ரகுபதிக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு நிலை தடுமாறுகிறார் அப்படின்னு தெரியலை. ஏன்னா அவரே இங்கே ஒரு மிஸ்ஃபிட்டு தான். அவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து அப்புறம் இங்கே வந்தவர் தானே. அதனால் மிஸ்ஃபிட்டாக இருக்கிறதுனால ஏதோ வாய்க்கு வந்து ராத்திரியாக இருந்தானே பகலாக இருந்தானே காந்தி மண்டபத்தை பாதுகாக்காத இந்த அரசாங்கம் என்ன பேசுறது? ஒரு அமைச்சர் பொறுப்போடு பேச வேண்டாமா? அதனால் தவறான பேச்சு, அதாவது ஒரு தப்பான பார்ட்டியில் இருக்கிறனால பேசுகிறார்.
கூட்டத்திலேருந்து இது வெளில வரும்போது அவர் மேலே செல்போன் வீசப்பட்டதா எடப்பாடி மேலே.
யார் மேலே?
இல்லை, அவருடைய இல்லை அவருடைய நிர்வாகிகள் வந்து வீடியோ எடுத்து தவறி விழுந்துட்டு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
இல்லை, அவருடைய கட்சியில் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அது எனக்கு நான் உள்ளபடியே நீங்கள் அந்த பதினஞ்சு பர்சன்ட் அவர் பத்துனப்போ நான் பதினஞ்சுனே திருத்தி சொன்னேன். அதனால் நமக்கு அது தெரியாது, அது தெரியாதனால நான் அதை பற்றி சொல்லலை.
பிஜேபியோட டிஎம்கே அலைய ஒன்று ஒன்று ஒத்து போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பல்வேறு தரப்பு வந்துட்டு இருக்கு.
இப்போ நான் பேசினதுக்கப்புறம் அந்த சந்தேகம் வருமா?
குறிப்பா குறிப்பில் குறிப்பாக வந்து பொன்முடி விவகாரத்தில் அம உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வந்து ஆளுநர் விஷய விஷயத்தை கடுமையாக தலையிட்டார். அவருடைய பொறுப்பு மாற்றப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து மனோ தங்கராஜ் பிஜேபியை கடுமையான விமர்சனம் செஞ்சார். அவர் ப பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார். டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து திமுக பதவியேற்றிருக்காரு. இதை போய் பார்க்கும்போது.
ஆமாம், திமுக தொண்டர்களை கள்ளக்குண்டு அடித்தவரை மந்திரியை திருப்பி ஆக்கியிருக்காங்களே அப்படின்னா திமுக எதிர்கட்சி ஆட்சியா? ஆயிரம் கிளப்புக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த கிளப்பில் நூற்றம்பது மெம்பர் தான் இருக்கணுங்கிறது விதி. ஆனால் இங்கே தான் எதுவுமே விதிப்படி நடக்கிறது இல்லையே. அதனால் அதன் மூலமாக மது ஊக்குவிப்பு அரசாங்கம் இருக்குது. அந்த மது ஊக்குவிப்பு அரசாங்கம் அதனுடைய பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்கன்னா இது யாரை ஏமாத்த மாநாடு? இது மது ஒழிப்பு மாநாடா? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், மது பிரியர்கள். என்ன சொன்னால் குடிகாரன் சொன்னால் எங்கள் முத்துசாமி அண்ணாச்சி கோச்சுப்பார். அதனால் மது பிரியர்கள் அவங்களோட மாநாடு. இன்றைய தினம் மகாத்மா காந்தி அவர்களுடைய ஜெயந்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினர் ஸ்வச் பாரத் அபியான் தூய்மை இந்தியா இயக்கத்திலே தொண்டர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே உறுப்பினர் சேர்ப்பு தொடர்பான கூட்டத்திற்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அதற்கான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. மேலும் இந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு தினம் எழுபத்தி ஐந்தில் காங்கிரஸ் திருமதி இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில் அரசியல் சட்டத்தை முடக்கி எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் சிறை வைத்தது கண்டு அன்றிலிருந்து ஜனநாயகம் போச்சே போச்சே என்று பேசி அதனாலே மனம் உடைந்து போய் பெருந்தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாம் தேதி காலமானார். ஆகவே இன்றைய தினம் தூய்மை இந்தியா மற்றும் அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினரும் தேசியவாதிகளும் உறுதியேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு எப்படியாவது தமிழகத்தில் குறிப்பாக பெண் வாக்காளர்களை கருத்திலே கொண்டு திசை திருப்புகின்ற விதமாக, குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற விதமாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கி மது ஒழிப்பு மாநாடா இல்லை மது விற்பனை ஊக்குவிப்பு மாநாடானே தெரியாத மாதிரி ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மது ஊக்குவிக்கும் அரசு இது. ஏனென்றால் இவங்க ஐநூறு மதுக்கடைகள் டாஸ்மாக் கடைகளை மூடுறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் கிளப்புக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த கிளப்பில் நூற்றம்பது மெம்பர் தான் இருக்கணுங்கிறது விதி. ஆனால் இங்கே தான் எதுவுமே விதிப்படி நடக்கிறது இல்லையே. அதனால் அதன் மூலமாக மது ஊக்குவிப்பு அரசாங்கம் இருக்குது. அந்த மது ஊக்குவிப்பு அரசாங்கம் அதனுடைய பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்கன்னா இது யாரை ஏமாத்த மாநாடு? இது மது ஒழிப்பு மாநாடா? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், மது பிரியர்கள். ஏன்னு சொன்னால் குடிகாரன் சொன்னால் எங்கள் முத்துசாமி அண்ணாச்சி கோச்சுப்பார். அதனால் மது பிரியர்கள் அவங்களோட மாநாடு. ஆகவே இவர்கள் ஏ ஏமாற்றுவதற்காக மக்களை, குறிப்பாக பெண்களை, பெண் வாக்காளர்களை திசை திருப்புகின்ற மாநாடு. ஏனென்றால் மது என்ன சப்ஜெக்டில் இருக்குது? State subject.
அது கன்கரண்ட் லிஸ்ட்லையும் இல்லை, சென்ட்ரல் லிஸ்ட்லையும் இல்லை. ஆகவே திறக்கிறது இவங்களாம். யார் திறப்பாங்க? திராவிடியன் ஸ்டாக்கு அது திறக்கும், வியாபாரம் பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் இறந்து போன சமயத்தில் வெட்கமே இல்லாமல் இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக் வருமானம் அதிகரித்திருக்கிறது என்று தகவலும் தருவார்கள். ஆனால் அவர்களை வச்சுக்கிண்டு மது எதிர்ப்பா? இது ஸ்டேட் சப்ஜெக்ட், திறந்தவர்கள் மூடட்டம்ங்கிறேன் நான். அவங்க தானே மூட முடியும். இவர் இல்லை ஸ்டாலின் அவர்கள் திறந்துட்டு மதுக்கடை சாவியெல்லாம் கொண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டாரா? பூட்ட முடியாதா? ஆகவே இது ஏமாற்றுகின்ற அரசியல் மோசடி மாநாடு, மக்களை ஏமாற்றுகின்ற மாநாடு, மதுவை ஊக்குவிப்பவர்களை காப்பாற்றுகின்ற மாநாடு. இது திசை திருப்புறதுக்கு இதில் மத்திய அரசாங்கம் கொண்டு வரணும்னு பேசுகிறதுக்கு ஒன்றுமில்லை. ஆகவே இவர்கள் திறந்தவர்கள் மூட வேண்டும். அதை சொல்லலேனா முதுகெலும்புள்ளவர்கள் நடத்துகின்ற மாநாடாக இந்த மாநாட்டை நாம் கருத முடியாது. வருகின்ற ஆறாம் தேதி தமிழகமெங்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய அணிவகுப்பு ஊர்வலம் நடக்க இருக்கிறது. இது குறித்து சென்ற ஆண்டே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் மாநில அரசும் காவல்துறையும் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி தராத காரணத்தால் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் அந்த ஆண்டுக்கு மாத்திரம் சென்ற ஆண்டுக்கு மட்டும் கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கல, தொடர்ந்து நீங்கள் இந்த விதிமுறைகளை கடைபிடித்து அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய டைரக்ஷன்ஸும் அந்த தீர்ப்பிலே இருந்தது. ஆனால் நமக்கு தெரியும், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஒரு நாளும் நீதிமன்றங்களை மதிப்பவர்கள் கிடையாது. அதனால் தமிழ்நாட்டில் அது ஒவ்வொரு தரமும் இவங்க வந்து குட்டு வாங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. நீதிமன்றம் சரியான முறையில் இனிமே கொண்டு you behave well அப்படிங்கிற அளவில் நீங்கள் என்ன உங்களுக்கு சொன்னால் புரியாதா அப்படிங்கிற மாதிரியான தொனியில் நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு. அவங்க ஒரு கேள்வி அதுவும் நீதிமன்றத்திலே கேட்கப்பட்டது. வேறு சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் குடியிருக்காங்க, அதுவும் வேறு சித்தாந்தம் கொண்ட கட்சி அலுவலகம் இருக்கான். What is this nonsense? அரசாங்கம் வந்து காவல்துறையும் தமிழக அரசும் கொடுத்துருக்கிற காரணங்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. ஆகவே அவர்களுக்கு புரிகின்ற விதத்தில் சரியான குட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம். சட்டத்தை மதிக்கின்ற, ஏன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இதுவரை தேசம் முழுதும் நாம் ஆர்எஸ்எஸ் துவங்கியதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளாக பேரணிகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த பேரணிகள் அமைதியான முறையில் கட்டுப்பாடோடு நடந்திருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த திராவிடியன் ஸ்டாக் ஹிந்து விரோத தீய சக்திகள் அதற்கு முட்டுக்கட்டை விதிக்க முயற்சிக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் பழனியில் ராஜகோபுரத்தில் சேதமடைந்து அதில் இருந்த ஒரு பகுதி உடஞ்சி விழுந்திருக்கு. இது எதை காட்டுது? கோவில் புனர்நிர்மாணம் செய்வதில் கட்டுமானத்திலே தரம் இல்லாத கட்டுமானம். ஏன்னா இந்த சர்க்கார் வந்து நம்ம எல்லாத்துலேயும் பல இடங்களில் இவங்க ரோடு போட்டிருந்தாங்கன்னா, மாநில அரசு போட்ட ரோடுக்கு வந்து இந்த தோசை திருப்புற கரண்டி இருக்குல்ல, சட்டுவம், அதால் ரோடெல்லாம் பேத்துடுறாங்க மக்கள். அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரியாக மக்களுடைய ஹிந்துக்கள் பக்தர்களுடைய கான்ட்ரிபியூஷனில் பங்களிப்பில் கும்பாபிஷேகம் நடக்குது. அதில் எத்தனை பர்சன்டேஜ் அறநிலைத்துறையில் ச ச துறையை சார்ந்தவர்கள் கமிஷன் வாங்கினார்கள்? எதனால் இந்த மாதிரி தரமில்லாத ஒரு கட்டுமானம்? ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்ட அனைத்து கோவில் கும்பாபிஷேகங்கள் நடந்திருக்கிறதுல அத்தனையிலையும் கட்டுமானத்தினுடைய தரத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு அரசாங்கம் ஒரு பிளாங்கெட் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். ஏன்னா எல்லா கோவில்லையும் நீங்கள் கமிஷன் திங்கிறதுக்காகனே கோவில் பணத்தில் பக்தர்கள் பணத்தில் கையாடல் பண்ணினதுனால தான், கை வச்சதுனால தான் இன்றைக்கி இந்த மாதிரியான அசம்பாவிதம் பழனியில் நடந்திருக்கு. இல்லை அங்கே போயிட்டு நான் வந்து முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிக்காமல் வந்த பாவச்செயல் காரணமோ தெரியல. It's not good omen to those who have taken oath a day before that. அந்த மாதிரியாக இருக்குமோன்னு. ஆனால் அறநிலைத்துறை ஊழல் துறைங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார் செந்தில் பாலாஜி.
இப்போ வரட்டும். ஏன்னு சொன்னால் தார்மீக அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரே அவர் வாயால் இவரை போல ஊழல்வாதி கிடையாது. நீங்கள் நம்ம முன்னோர்கள்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, இப்போவும் கெட்டதை பேசிடாத. ஏன்னா தேவதைகள் எல்லா இடத்துலையும் அவர்கள் சஞ்சரித்து கொண்டிருப்பார்கள். நீ கெட்டது சொல்லிட்டேன்னா ஒருத்தன் வந்து குழந்தைகளையே ஏண்டா நாசமாக போகிறவன் தேவதைகள் ததாஸ்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தி திமுக ஆட்சிக்கு வரும், வந்தால் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார், ததாஸ்து அப்படியே நடந்தது. அது ஆண்டவன் செயல். அதனால் அதிலேருந்தாவது புரிந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கக்கூடாது. ஆனால் நேற்றுக்கு நீதிமன்றம் சொன்னது மாதிரி இவர்கள் தர்ம நியாயம் நீதிமன்றம் நேர்மை எதையுமே மதிக்காத ஒரு காட்டு தர்பார் ஆட்சியில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடரும், நடக்கும்.
சார் காந்தி மண்டபத்தில்
சார், தொடர்ந்து தமிழகத்துல பிஜேபியோட டிஎம்கே அலைய ஒன்று ஒன்று ஒத்து போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பல்வேறு தரப்புல வந்துட்டு இருக்கு.
இப்போ நான் பேசினதுக்கப்புறம் அந்த சந்தேகம் வருமா?
குறிப்பா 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 வந்து பொன்முடி விவகாரத்துல ஆமா உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வந்து ஆளுநர் விஷய விஷயத்தை கடுமையாக தலையிட்டாரு. அவருடைய பொறுப்பு மாற்றப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து மனோ தங்கராஜ் பிஜேபியை கடுமையான விமர்சனம் செஞ்சாரு. அவர் ப பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார். டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக பதவியேற்றிருக்காரு. இதை போய் பார்க்கும்போது
அம்மா, திமுக தொண்டர்களை கள்ளக்குண்டு அடித்தவரை மந்திரியை திருப்பி ஆக்கியிருக்காங்களே அப்படின்னா திமுக எதிர்கட்சி ஆட்சியா? சரி, நீங்கள் பார்க்குறது பொன்முடி அவர்களுடைய விவகாரத்தில் நீங்கள் வந்து ராஜ்பவன் மேத ஆளுநரோட ஸ்பீச் முடிஞ்சு போகிறத இவரோட பாடி லாங்குவேஜ் பிஹேவியர் பற்றி. ஆனால் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் பல பொறுப்பு பல கல்லூரிகளில் ஒரே சமயத்தில் ஆசிரியராக இருந்திருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த மாதிரி செய்த பேராசிரியர்கள் இவங்கெல்லாம் நம்ம பேராசிரியர்னு ஏற்றுக்க வேண்டியிருக்கு. பேராசிரியர்கள் அவங்களோட ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி சேர்ந்துருக்காங்கன்னு. ஆக எல்லா விதத்துலேயும் முறைகேடு உயர்கல்வித்துறையில். நான் இன்னும் சொல்கிறேன், இப்போ திரு பொன்முடி அவர்கள் அந்த அமைச்சகத்தில் இல்லை. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா teacher training colleges, B Ed colleges எல்லாத்துலேயும் இருக்கின்ற ஆசிரியர்கள் இருக்காங்களான்னு வந்து உடனடியாக விசாரணை செய்து அது தொடர்பாக வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இன்ஜினியரிங் காலேஜு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு காலேஜஸில் இந்த மாதிரியாக பல கல்லூரியில் ஒரு காலேஜில் பதினோரு டீச்சர் இருக்கலாம், ஒரு டீச்சர் பதினோரு காலேஜில் இருக்கலாமா? இருக்குது. அதுதான் Dravidian model, D M K model, Dravidian model, Stalin model, என்ன வேணால் சொல்லலாம். இன்னும் வேணால் இனிமேல் சேர்த்துங்க உதயநிதி மாடல். அதனால் அந்த மாதிரியாக அனைத்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜஸில் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த ஆசிரியர் எல்லாமே இந்த இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி இருக்குன்னு இது தொடர்பாக மாநில அரசு விசாரணை நடத்தி வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும்.
சார் காந்தி மண்டபத்தில் சார்
ஏடிஎம்கே நேற்று ஏடிஎம்கே கூட்டத்தில் ஐடி கூட்டத்தில் பத்து சதவீத வாக்குகள் வந்து வாக்குகள் வந்து நம்ம நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காருன்னு தகவல் வருது.
பதினஞ்சு அவர்கள் ஆத்ம பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அந்த வாக்குகள் வந்து பிஜேபிக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? பிஜேபியோட வாக்குகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சரி, அந்த வாக்கு தான் ஏன் பேசணும்? சரி, இன்றைக்கி அதிமுக திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை மேடம் ஜெயலலிதா அவர்கள் போன பாதையில் போகுதா போகலையானா அந்த தொண்டர்கள் நினச்சிருக்கலாம். நீங்கள் ஒர்க்கர்ஸை விட ஓட்டர்ஸ் நினச்சிருக்கலாம்ல. அதனால் நாம் வந்து அந்த அனாலிசிஸ்க்கே போக வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த பதினெட்டு சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமைக்காக மக்கள் கொடுத்த வாக்குகள், அவ்வளோதான்.
எடப்பாடி மீது செல்போன் வீசப்பட்டதா இல்லை ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது.
எங்கே எனக்கு தெரியாது,
சார், காந்தி மண்டபத்தில் தூய்மை
எனக்கு தெரியாத விஷயம். It's a new.
I I T wing கூட்டத்துலேருந்து இது வெளில வரும்போது அவர் மேலே செல்போன் வீசப்பட்டதா எடப்பாடி மேலே.
யார் மேலே?
இல்லை, அவருடைய இல்லை அவருடைய நிர்வாகிகள் வந்து வீடியோ எடுத்து தவறி விழுந்துட்டு சொல்லி அறிவிப்பு கொடுத்து.
இல்லை, அவருடைய கட்சியில் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அது எனக்கு நான் உள்ளபடியே நீங்கள் அந்த பதினஞ்சு பர்சன்ட் அவர் பத்துனப்போ நான் பதினஞ்சுனே திருத்தி சொன்னேன். அதனால் நமக்கு அது தெரியாது, அது தெரியாதனால நான் அதை பற்றி சொல்லலை. Thank you thank you.
sir Gandhi மண்டபத்தில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கும் போது மதுபாட்டில் காந்தி மண்டபத்தில் இருந்ததாக ஆளுநர் வந்து வருத்தம் அளிச்சிருந்தார். அதுக்கு இப்போ தற்போது சற்று முன் வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி அளிக்கும் போது ராத்திரியில் நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவர் ஏற்கனவே இதே மாதிரியா பேசியிருக்கார். என்னுடைய அருமை சகோதரர் ரகுபதிக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு நிலை தடுமாறுகிறார் அப்படின்னு தெரியலை. ஏன்னா அவரே இங்கே ஒரு மிஸ்ஃபிட்டு தான். அவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து அப்புறம் இங்கே வந்தவர் தானே. அதனால் மிஸ்ஃபிட்டாக இருக்கிறதுனால ஏதோ வாய்க்கு வந்து ராத்திரியாக இருந்தானே பகலாக இருந்தானே காந்தி மண்டபத்தை பாதுகாக்காத இந்த அரசாங்கம் என்ன பேசுறது? ஒரு அமைச்சர் பொறுப்போடு பேச வேண்டாமா? அதனால் தவறான பேச்சு, அதாவது ஒரு தப்பான பார்ட்டியில் இருக்கிறனால பேசுகிறார்.
சார், மூலவர் உற்சவர்னு சொல்லியிருக்காரு.
போதும் இன்றைக்கி.
இவர் வந்து ஸ்டாலின் வந்து மூலவர்னா உதயநிதி ஸ்டாலின் உற்சவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
என்ன
தொடர்ந்து வந்து திமுக வந்து.
இதான் க கடைசி கேள்வி. இனிமேல் ஸ்டாலின் எங்கேயும் டூர் பண்ண மாட்டார் அப்படின்னு திமுக முடிவு பண்ணியிருக்கோ என்னவோ, that I don't know.